அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீனவர் காலனியினூடாக சந்தித்திருக்கின்றோம். நேற்றைய தினத்தைப் போல அலுவலக பணி காரணமாக வெளிப்புறத்திலிருந்து படப்பிடிப்பு செய்ய வேண்டிய சூழ்நிலை இருப்பதால் அதில் ஏற்படக்கூடிய சவுண்ட் ஒலிப்பதிவுகளில் ஏதாவது தடங்கள் இருந்தால் மன்னித்துக் கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொண்டு, காசாவில் இஸ்ரேலினுடைய இராணுவ படுகொலைகள், ஆக்கிரமிப்பினுடைய அட்டூழியங்கள் உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் யாரும் எதிர்பாராத வகையில் இஸ்ரேலுக்குள் இன்று மிக கடுமையான தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கின்றது. இந்த தாக்குதல் இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கும் சூழ்நிலையில் காசாவிலும் கன்னிவெடி தாக்குதலில் இஸ்ரேல் இராணுவத்திற்கு மிகப்பெரிய இழப்புகள் பதிவாக இருக்கின்றன. அடுத்து கவுதி படை நடத்திய தாக்குதல் இஸ்ரேல் விமான நிலையத்தை துல்லியமாக தாக்கியிருக்கின்றது. இந்த நிலையில் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்ற மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். காசாவில் இஸ்ரேலின் ஆக்கிரமிப்பினுடைய இனப்படுகொலையில் பசி பட்டினி மூலம் காசா மக்களை படுகொலை செய்யக்கூடிய ஒரு மிக கொடூரமான நடவடிக்கையை இஸ்ரேல் தொடர்ச்சியாக செய்து வருகின்றார். அந்த வகையிலே காசா மக்களுக்கான உணவு முழுமையாக தடுக்கப்பட்டுள்ள சூழ்நிலையில் கடந்த 24 மணி நேரத்தில் 3 குழந்தைகள் உள்ளடங்கலாக 14 பேர் பசி பட்டினியால் உயிரிழந்திருப்பதாக காசாவின் சுகாதார அமைச்சகம் தெரிவித்திருக்கின்றார்கள். ஏற்கனவே ஐக்கிய நாடுகள் சபை காசாவில் பஞ்ச நிலைமை ஏற்பட்டிருப்பதாக அறிவித்திருக்கும் சூழ்நிலையில் இஸ்ரேல் தொடர்ந்தும் ஐநாவின் உடைய சட்டத்திட்டங்களை மீறி, மனிதநேய சட்டத்திட்டங்களை மீறி உணவை தடுத்திருப்பதன் காரணமாக இந்த படுகொலைகள் நடைபெற்றிருக்கின்றன. காசாவில் இதுவரை இஸ்ரேல் ஆக்கிரமிப்பினால், குண்டுவெடிப்புகளினால், இஸ்ரேலிய குண்டுவீச்சுகளினால் கொல்லப்பட்டவர்களின் எண்ணிக்கை 64,000 கடந்திருக்கும் சூழ்நிலையில் பசி பட்டினியால் காசாவில் கொல்லப்பட்ட பாலஸ்தீனர்களின் எண்ணிக்கை 393ஆக உயர்வடைந்திருப்பதாகவும் இதில் 143 குழந்தைகள் இஸ்ரேலினால் கொடூரமாக கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. இஸ்ரேலினுடைய அட்டூழியங்கள் காசாவில் உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் இன்று யாரும் எதிர்பாராத வகையில் ஜெருசலேமின் சன நெரிசல் மிக்க பகுதிக்குள் இயந்திர துப்பாக்கிகளுடன் நுழைந்த இருவர் கார்லோ இயந்திர ரக துப்பாக்கிகளுடன் குறிப்பாக இஸ்ரேலுக்குள் புகுந்து சர மாரியாக இஸ்ரேலினுடைய பேருந்துகள் அங்கே இருக்கக்கூடிய வாகனங்கள் மீது நடத்திய தாக்குதலில் 8 இஸ்ரேலியர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். 24 பேர் வரை காயப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். இதில் 9 பேரினுடைய நிலைமை மிகப்பெரிய அளவில் கவலைக்கிடமாக இருப்பதாக தற்போது செய்திகள் வெளியாக இருக்கின்றன. எருசலேமில் நடத்தப்பட்ட தாக்குதலை அடுத்து இஸ்ரேல் முழுவதும் மிகப்பெரிய ஒரு பதற்றமான சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்றது. இஸ்ரேலுக்குள் இருக்கக்கூடிய பல்வேறுபட்ட சோதனை சாவடிகள் மூடப்பட்டிருப்பதாகவும் இஸ்ரேல் இராணுவத்தினர் மிகப்பெரிய உஷார் நிலைக்கு கொண்டு வரப்பட்டிருப்பதான செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. குறிப்பாக நீண்ட நாட்களின் பின்னர் இஸ்ரேலுக்குள் புகுந்து நடத்தப்பட்ட ஒரு பாரிய தாக்குதலாக இது பதிவாக இருக்கின்றது.
8 பேர் கொல்லப்பட்டமை இஸ்ரேலிய ஊடகங்களும் தற்போது உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். இந்த நிலையில் இஸ்ரேல் காசாவில் தன்னுடைய படுகொலையை உச்சப்படுத்தி இருக்கும் சூழ்நிலையில் மறுமுனையில் இஸ்ரேல் தங்களை பாதுகாக்க முடியாத ஒரு நிலை ஏற்பட்டிருக்கின்றது. இதை ஏற்கனவே தெரிவித்திருந்தார்கள். பாலஸ்தீனர்கள் மீதான இஸ்ரேலின் படுகொலைகள் எப்போது நிறுத்தப்படுகின்றதோ அன்றுதான் இஸ்ரேலியர்களுக்கு அங்கே பாதுகாப்பு இருக்கும் என்பது பலருடைய கருத்தாக இருந்தது. ஆனால் இஸ்ரேல் எந்த வழிகளிலெல்லாம் காசாவில் இனப்படுகொலையை செய்து கொண்டிருக்கின்றார்களோ அந்த அளவுக்கு இஸ்ரேலியர்களும் இன்று மிகப்பெரிய அச்சத்துடன் வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கின்றது. ஜெருசலேம் பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூடு இதற்கு மிகப்பெரிய அளவிலான ஒரு உதாரணமாக காணப்படுகின்றது. 8 இஸ்ரேலியர்கள் கொல்லப்பட்ட சூழ்நிலையில் அந்த பிரதேசம் ஜெருசலேம் முழுவதும் சுற்றி வளைக்கப்பட்டிருப்பதாகவும் துப்பாக்கிச்சூடு நடத்தியவர்களை தாங்கள் தேடி வருவதாக இஸ்ரேல் இராணுவம் தெரிவித்திருக்கின்றது. ஒரு சில ஊடகங்களில் அந்த இருவரும் துப்பாக்கிச்சூடு நடத்தியவர்களை தாம் சுட்டுக் கொண்டிருப்பதாக இராணுவம் தெரிவித்ததான செய்திகள் வெளியானாலும் அவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டமை உறுதிப்படுத்த முடியாத அளவுக்கு இன்னும் அங்கு தேடுதல் நடவடிக்கைகள் நடைபெற்றுக் கொண்டிருப்பதாக டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேலினுடைய பிந்திய செய்தி வெளியாக இருக்கின்றது. அதேபோல வடக்கு காசாவிலும் இஸ்ரேல் இராணுவத்தினர் ரோந்து நடவடிக்கையில் ஈடுபட்ட போது அவர்கள் சென்ற வாகனத்தை குறிவைத்து நடத்தப்பட்ட கன்னிவெடி தாக்குதலில் 5 இஸ்ரேல் இராணுவத்தினர் சம்பவ இடத்திலேயே கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இஸ்ரேல் இராணுவத்தினுடைய துருப்பிக்காவி வாகனம் ஒன்று வெடித்து சிதறியதில் அவர்கள் 5 பேரும் சம்பவ இடத்தில் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். 7 பேர் வரை காயப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தியை இஸ்ரேலிய ஊடகங்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். அண்மைய சில நாட்களாக காசாவில் இஸ்ரேலினுடைய ஆக்கிரமிப்பு தாக்குதல்கள் அதிகரித்திருக்கும் போது அல்கசாம் அல்குட்ஸ் படைப்பிரிவினுடைய தாக்குதலும் அங்கே அதிகரித்திருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து ஏமனில் நேற்று நடத்தப்பட்ட தாக்குதல். ஏமனுடைய பிரதமர் அமைச்சர்கள் கொல்லப்பட்ட பின்னர் கவுதி படைகள் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தார்கள். இனி எந்த ஒரு சிவப்பு கோடும் எங்களுக்கு கிடையாது, மிக கடுமையான முறையில் எதிரிக்கு பதிலளிக்கப் போகின்றோம் என்ற ஒரு செய்தியை அவர்கள் வெளியிட்டிருந்தார்கள். இந்த தினம் நேற்றைய தினம் இஸ்ரேலினுடைய சர்வதேச ராமோன் விமானப்படை தளத்தின் மீது 4 ட்ரோன்கள் மூலம் கவுதிகள் மிகப்பெரிய தாக்குதல் நடத்தினார்கள். இதில் 3 ட்ரோன்கள் இஸ்ரேலினால் இடைமறிக்கப்பட்ட பின்னர் நான்காவதாக ஏவப்பட்ட ட்ரோன் இஸ்ரேலிய டிராடர்களினாலும் இனம் காணப்பட முடியவில்லை, இஸ்ரேலினுடைய வான் பாதுகாப்பு சாதனங்களினாலும் இடைமறிக்க முடியவில்லை. நேரடியாக விமான நிலையத்தை துல்லியமாக தாக்கியிருக்கின்றது. விமான நிலையத்தின் டெர்மினல் மற்றும் பயணிகள் தங்குமிடம் மற்றும் செல்லக்கூடிய பகுதிகளில் நேரடியாக ட்ரோன் தாக்கியதில் அந்த பகுதி மிகப்பெரிய அளவில் சேதமடைந்திருக்கின்றது. அதில் 10க்கும் மேற்பட்டவர்கள் காயப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். இஸ்ரேல் இந்த சேதம் சிறிய அளவிலான சேதம் ஏற்பட்டது என அறிவித்தாலும் கூட இன்றைய தினம் இந்த ரமோன் விமானப்படை தளம் முற்றாக அதனுடைய சேவைகளை நிறுத்தி இருக்கின்றது. அதாவது விமானப்படை தளம் மூடப்பட்டிருக்கின்றது என்ற செய்தி தற்போது தெளிவாக வெளியாக இருக்கின்றது. இதனுடைய கருத்து, இஸ்ரேல் எப்போதுமே ஒரு தாக்குதல் நடந்து அவர்கள் இடைமறித்து விட்டால் அந்த விமான நிலையத்தை சில அரை மணி நேரம், ஒரு மணி நேரம் நிறுத்தி வைப்பார்கள். ஏதாவது தாக்குதல் சம்பவத்தில் சிறிய சேதங்கள் ஏற்பட்டால் அதிகபட்சம் 3 மணி நேரம் அந்த விமான நிலையத்தினுடைய சேவைகள் நிறுத்தப்பட்டு பின்னர் அந்த விமான நிலையம் இயல்பாகவே மீண்டும் பணிக்கு திரும்பிவிடும். ஆனால் தற்போது இந்த ரமோன் விமானப்படை தளம் முற்றாக மூடப்பட்டிருப்பதானது மிகப்பெரிய சந்தேகத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. ஏனெனில் ஒரு விமான தளத்தை முற்றாக மூடி அதனுடைய சேவைகளை இடைநிறுத்துவது நிச்சயமாக அந்த விமான தளம் மிகப்பெரிய அளவில் சேதப்படுத்தப்பட்டிருக்கின்றது என்பதை தெளிவாக காட்டுவதாகத்தான் பலரும் தங்களுடைய கருத்துக்களை வெளியிட்டிருக்கின்றார்கள். ஏனெனில் இந்த விமானப்படை தளத்தின் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் அதிநவீனமான ஒரு தற்கொலை ட்ரோன்களை ஹவுதிகள் பயன்படுத்தி இருப்பதாகவும் இதுவரை பயன்படுத்தாத ஒரு ட்ரோன்கள் அங்கு பயன்படுத்தப்பட்டுள்ளது என்பதை அவர்கள் தெளிவுபடுத்தி இருக்கின்றார்கள். எனவே கவுதிகளினுடைய தாக்குதல் மீண்டும் ஒரு தடவை ஏற்கனவே பெங்குரியன் விமான நிலையத்தின் மீது ஒரு துல்லிய தாக்குதல் நடத்தியிருந்தார்கள். அதன் பின்னர் ரமோன் விமான படைத்தளம் மீதும் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது. அடுத்து ஹவுதிகள் தாக்குதலை அடுத்து வரும் நாட்களில் தீவிரப்படுத்தலாம் என்ற அச்சத்தில் இஸ்ரேல் முழுவதும் மிகப்பெரிய பதற்றமான சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்றது. காசாவில் அங்கு பாலஸ்தீனர்களை கொன்று குவித்துவிட்டு இங்கே இஸ்ரேலிய மக்களும் மிகப்பெரிய அச்சத்துக்குள் இருக்க வேண்டிய சூழ்நிலை. ஏற்கனவே இன்று மேற்கு ஜெருசலேமில் நடத்தப்பட்ட தாக்குதல் 8 பேர் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். மறுபுறத்தில் கவுதிகளுடைய ஏவுகணை ட்ரோன் தாக்குதல்கள் உச்சமடைந்திருக்கின்றது. எனவே இஸ்ரேல் தாங்கள் செய்யக்கூடிய அனைத்தும் இஸ்ரேலுக்கு திரும்பி வரக்கூடிய நிலையைத்தான் தற்போது பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து பாலஸ்தீனத்திற்கு ஆதரவான போராட்டக்காரர்கள் ஜெர்மனியில் குறிப்பாக காசாவில் இனப்படுகொலை செய்ய பயன்படுத்தப்படும் ஆயுதங்களை இஸ்ரேலுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய உல்மில் எல்பிட் சிஸ்டம் என்று சொல்லக்கூடிய ஆயுத தொழிற்சாலைக்குள் நுழைந்து அந்த ஆயுத தொழிற்சாலையை தாக்கி இருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. பாலஸ்தீன ஆதரவாளர்கள் நேரடியாக அந்த பகுதிக்குள் சென்று குறிப்பாக உல்மில் எல்பிட் சிஸ்டம் ஆயுத தொழிற்சாலை மீது பாரிய அளவிலான தாக்குதலை நடத்தி இருக்கின்றார்கள். இதில் 12 பாலஸ்தீன ஆதரவாளர்களை ஜெர்மனியினுடைய காவல்துறை கைது செய்தாலும் இந்த ஆயுத தொழிற்சாலைக்கு சேதங்கள் ஏற்பட்டுள்ளது என்ற செய்தி தற்போது தெளிவாக வெளியாக இருக்கின்றது. அடுத்து ஈரானினுடைய அதியுச்ச தலைவரினுடைய ஒரு அறிவிப்பு. ஈரானின் அதியுச்ச தலைவர் அயதுல்லா அல் ஹமேனி ஒரு அறிவிப்பை விடுகின்றார்.
சாத்தியமான கணிக்க முடியாத அபாயங்கள் காரணமாக ஈரானிய மக்கள் அத்தியாவசிய பொருட்களை போதுமான அளவுக்கு சேமித்து வைக்க வேண்டிய அவசியம் இருக்கின்றது. அதேபோல ஈரான் மக்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை தேவையான அளவுக்கு நீங்கள் வழங்க வேண்டும் என்ற ஒரு விடயத்தையும் அவர் தெரிவிக்கின்றார். இது நிச்சயமாக இஸ்ரேல் அமெரிக்கா இணைந்து ஈரான் மீது எந்த நேரத்திலும் ஒரு வலிந்த தாக்குதலை நடத்தலாம் என்று எதிர்பார்க்கும் சூழ்நிலையில் ஈரானும் முழு அளவிலான போருக்கு தயாராகி வருவதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. குறிப்பாக ஈரான் இராணுவத்தினுடைய தளபதிகளுடைய அறிவிப்புகளாக இருக்கலாம், ஈரானின் பல்வேறுபட்ட தயார்படுத்தல்கள் மிகப்பெரிய அளவில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் சூழ்நிலையில் ஈரானிய மக்கள் தேவையான பொருட்களை தங்களுக்கு ஏற்ற விதத்தில் உடனடியாக சேமித்து வைக்க வேண்டும் என்ற அறிவிப்பு ஒரு ஈரான் இஸ்ரேல் சாத்தியமான போர் எந்த நேரத்திலும் வெடிக்கலாம் என்பதை தெளிவுபடுத்தி இருக்கின்றது. ஈரான் இராணுவ முழு தயார் நிலையில் இருக்கின்றார்கள். ஏற்கனவே ரஷ்யா, சீனா போன்ற நாடுகள் ஈரானுடன் மிக நெருக்கமாக பணியாற்ற தொடங்கி இருக்கின்றார்கள். இந்த நேரத்தில் இஸ்ரேல் அமெரிக்கா ஈரான் மீதான தாக்குதல் நடத்தினால் ஒரு முழு அளவிலான ஈரான் இஸ்ரேல் போர் வெடிக்குமா என்பது ஒரு மிகப்பெரிய கேள்வி. அடுத்து நேபாள அரசு திடீரென சமூக வலைத்தளம் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், மெட்டாவினுடைய சமூக வலைத்தளம் உட்பட 29 சமூக வலைத்தளத்துக்கு லிங்கின் உட்பட அதிரடியாக தடை உத்தரவை பிறப்பித்தார்கள். தங்களுடைய நாட்டின் சட்ட திட்டங்களை அவர்கள் சரியாக கடைபிடிக்கவில்லை என்று சொல்லி ஒரு தடை, அதாவது ஏறக்குறைய ஊடகங்கள் செயற்படுவதற்கு ஒரு முழுமையான தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட சூழ்நிலையில் அதற்கு எதிராக ஆயிரக்கணக்கானவர்கள் வீதிகளில் இறங்கி மிகப்பெரிய போராட்டத்தை ஆரம்பித்திருக்கின்றார்கள். இந்த போராட்டம் ஒரு கட்டத்தில் வன்முறையாக மாறியதில் போலீசார் போராட்டக்காரர்கள் மீது மிகப்பெரிய அளவிலான தாக்குதல் நடத்தினார்கள். பதிலுக்கு போராட்டத்தில் ஈடுபட்டவர்களும் தாக்குதலை நடத்திய சூழ்நிலையில் போலீசார் துப்பாக்கிச்சூடு நடத்தியதில் 16 பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள். 100க்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்திருக்கின்றார்கள். நேபாளம் முழுவதும் மிகப்பெரியோர் பதற்றமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது என்ற செய்திகள் தற்போது வெளியாக இருக்கின்றன. இதே போன்ற ஒரு அடக்குமுறைகளுக்கு எதிராகத்தான் பங்களாதேஷில் ஒரு மாணவர்கள் போராட்டம் ஆரம்பித்து பின்னர் ஆட்சியை கவிழ்க்கும் அளவுக்கு மாறியிருந்தது. தற்போது நேபாளத்திலும் மாணவர்கள் மக்கள் போராட்டத்தின் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டிருக்கின்றது. 16 பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். நிலைமை மிகவும் மோசமாக வருவதாக பல்வேறுபட்ட தரப்புகளும் இங்கே தெரிவித்திருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி குறிப்புகளாக நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தினம்தோறும் உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை ஏற்கனவே கூறியது போல அவசர பணி நிமித்தமான வெளிப்புற படப்பிடிப்பு, காற்றினுடைய சத்தம், வேறு ஏதாவது சத்தங்களில் ஒலிகளில் ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டால் நீங்கள் பொறுத்துக்கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்து. வணக்கம்.